இவ்வளவு உழைப்பு கொடுத்த நீங்களே வந்து உங்களை மக்கள் அங்கீகரிக்காத போது ஒரு வருடத்தில் vijay வந்து சுழன்று அடித்தாலும் கூட மக்கள் அதை ஏற்றுக்குவாங்களா?
இப்போ எங்களுக்கு எக்ஸஸாக இருக்க மணி தான் நான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நான் வந்து இதுக்காக கடன் வாங்கிட்டு வந்து நான் செலவு பண்ணால் நான் நான் நேர்மையாக இருக்கணும் தாட் ப்ராசஸ் போய்டும். நான் அந்த கடன் அடைக்கணும், ஸோ அதுக்கு நான் சம்பாதிக்கணும், இந்த தாட் ப்ராசஸ் வரும். ஆனால் vijay சாரோட ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் மேலே வெறுப்பு இருக்குது, வெறுப்பு இல்லை, வெறுப்பு கிரியேட் பண்ணுறாங்க, இதெல்லாம் அப்பாற்பட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அம்மாவும் கலைஞர்லாம் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு வெற்றிடம் இருந்தது, இப்போ நிரப்பிட்டோம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அது நிரப்பலை. இங்கே தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய தலைவர்கள் வேணும். அது vijay அண்ணாவா இருப்பார், அப்படி vijay சாரா இருப்பாருன்றதுல மாற்று கருத்தே நமக்கு இருக்காது. எம்ஜிஆர் சாரோட இதை வந்து நம்ம வந்து லீகை வந்து இவரோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம எதனால் கம்பேர் பண்ணுறோம்னா எம்ஜிஆர் மாதிரி வரமாட்டாரா அப்படி. ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்க பெரிய எக்ஸாம்பிள் அவர் தான். இங்கே அந்த ஏக்கம் தான் அதுக்கான கேள்விக்கான இதுவே வருது. இவர் அவங்களை ஏற்கிறாங்க, அவர் இவருக்கு. ஆனால் vijay சாரை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே அவர் ஏற்க முடியாது ஏற்க முடியாது. அவர் என்ன மைண்டில் தோணுதோ அதுதான் அவர் செய்வார். ஸோ நம்மளும் அதுக்காக வெயிட் பண்ணுறோம், அவர் என்ன பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணுறோம். ஆனால் பெரிய பெரிய சம்பவங்கள் இருக்குது, அது மட்டும் உறுதி. vijay சார் வந்து செமையாக செய்யப்படுறார்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய திரு லோகேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். vijay அவர்கள் நடித்து வரக்கூடிய ஜனநாயகன் திரைப்படம், இது அவரோட கடைசி திரைப்படம் திரை வாழ்வில். இந்த திரைப்படம் ஷூட்டிங் வந்து இன்னும் இருபத்தைந்து நாளில் நிறைவு பெற இருக்கு. இதன் பிறகு தீவிர அரசியல் வந்து vijay களமிறங்க போறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. டிவிகே தொண்டர்களும் நிச்சயமாக இந்த ஏப்ரலுக்கு பிறகு தீவிர அரசியலில் கவனம் செலுத்த போகிறார் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது vijay பொறுத்த வரைக்கும், vijay சாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க அப்பா சொன்னது தான். அவர் ஒர்க் ஆல்கஹாலிக். அவர் ஒரு எந்த வேலை இருக்காரோ அந்த வேலையில் முழுமையாக ஈடுபடக்கூடிய ஆள். ஸோ இந்த விஷயம், இந்த ஜனநாயகன் படம் வந்து ஹெச் வினோத் அவர் டைரக்ட் பண்ணுறாரு. அது ஏன் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா, அவர் வந்து பொதுவாக வந்து ஸ்பாட்டில் தோன்ற சில விஷயங்களை ஆட் ஆன் இம்ப்ரூவைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் செய்வார். அந்த ஃபினி ஃபினிஷிங், இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி அஜித்தோட படமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இந்த படம்லாம் சரி, அந்த ஃபினிஷிங் எண்டு வந்து நமக்கு ஒரு சில பேருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். அது பர்ஃபெக்ஷன் வரணுன்றதுக்காக அந்த டைம் எடுக்குது, அந்த டைம் எடுக்குது. vijay சார் வந்து பரவாயில்ல நீங்கள் டைம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆக்சுவலாக மார்ச்சில் இந்த நடப்பயணம் விஷயம்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதா முன்னாடி ஒரு டாக் இருந்தது. அது ஃபர்தர் தள்ளி போகிறதுக்கு இதுதான் காரணம். பட் அதில் vijay சார் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக முடிங்க, முடிச்சதுக்கப்புறம் நான் மூவ் ஆன் ஆகிறேன்றதுல தெளிவாக இருக்கார். ஸோ இப்போ இருக்கிற நியூஸ் படி ஏப்ரல் ஃபோர்டீன்த், அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வந்து அவர் தீவிரமாக இறங்குவார் அப்படின்றது தெரிய வருது.
இதில் இதுக்கு நான் இதில் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதில் வந்து பொதுக்கூட்டங்கள் இருக்குது, மாவட்டந்தோறுமாக இருக்கிற கூட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் பூத் கமிட்டி மீட்டிங் அவரே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரிசையாக இருக்குது.
ஆ பூத் கமிட்டி மாநாடு.
ஸோ அடுத்த ஒரு வருஷம் வந்து அவர் அவரோட அதாவது சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும், இப்போ கமல் சார் கூட இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும். அந்த அந்த ஒன் இயர் அவர் போட போகிற எஃபர்ட் வந்து அது எல்லாத்தையும் சேர்த்து பேசும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நிர்வாகிங்க, கட்சி நிர்வாகிங்க வந்து பல வருஷமாக களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. அந்த அனுபவம் இப்போ அடுத்த ஒரு ஒன் இயர் அவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் அவர் செய்வார். அதோட அதை நோக்கி தான்.
இப்போ நான் உங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நான் வந்து பார்க்குறேன். நான் அப்போ ஃபீல்டுலேருந்து அப்போ இருந்து இருக்கேன். உங்களை நான் ரொம்ப நாளாக பார்க்குறேன். ஸோ நீங்கள் உங்கள் கட்சி எல்லாமே வந்து பயங்கரமாக லோக்கலில் வந்து செயல்பட்டுட்டு தான் இருக்கீங்க, ஆக்டிவாக தான் இருக்கீங்க. பட் மக்கள் வந்து உங்களே இளைஞராகல உங்களே வந்து ஏற்றுக்கல தேர்தலில், எம்பி எலெக்ஷன்லையும் சரி, சட்டமன்ற எலெக்ஷன்லையும் சரி.
புரியுது.
அப்படி இருக்கும்போது இவ்வளவு உழைப்பு கொடுத்த நீங்களே வந்து உங்களை மக்கள் அங்கீகரிக்காத போது ஒரு வருடத்தில் vijay வந்து சுழன்று அடித்தாலும் கூட மக்கள் அதை ஏற்றுக்குவாங்களா?
இல்லை, இதில் பார்க்க வேண்டிய விஷயம்னா, இப்போ ஒரு தொகுதி, சட்டமன்ற தொகுதி எடுத்தால் ஒரு ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. வாக்காளர் பொறுத்த வரைக்கும் வந்து நீ என்னை வந்து பார்த்தியா, தேர்தல் நேரத்தில் நீ என்னை வந்து பார்க்கணும். அந்த இருபது நாளில் அந்த வேட்பாளர் வந்து அந்த கேண்டிடேட்டை பார்க்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது ஒரு சில எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்குது. இப்போது ஸ்டாலின் மாதிரி தொகுதிக்கே வரலனாலும் ஓட்டு போகிறது இருக்குது. அதெல்லாம் எக்ஸப்ஷனலாக இருக்கும். அவர் வர்றதில்லைன்னு சொல்ல வரல, அவர் எல்லா மக்களையும் பார்க்கறதில்ல. அங்கங்கே ஒரு ஷாமினா போடுவாங்க, அவங்க கட்சிக்காரங்க வந்து ஒரு நூறு பேரை கூட்டி வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு நலத்திட்டம் கொடுப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. இப்படி தான் நடக்கும். ஜென்ரல் பப்ளிக்கை யாரையும் பார்க்கறதே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. இப்போ எங்களை மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினேழு இதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு பார்க்குறோம்.
இல்லை, ஜல்லிக்கட்டு ப்ரோட்டஸ்ட்ல இருந்து பார்க்குறேன், அதனால தான் அந்த கேள்வியை கேட்டேன்.
பட் ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஆக்டிவிசம், ஏதோ ஒரு சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸில் இன்வால்வ் ஆனவங்க தான். இப்போ எங்களுக்கு வந்து எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பிரபலமான கட்சிங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த செலவு பண்ணுற ஃபண்டு. இப்போ ஏன் அந்த ஃபண்ட் ரொம்ப முக்கியம்னா, கவர்மெண்ட் என்ன சொல்லுது, ஃபார்ட்டி லேக்ஸ் வரைக்கும் செலவு பண்ணலாம் ஒரு தொகுதிக்கு. வந்து முன்னாடி டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் வந்து இப்போ ஃபார்ட்டி லேக்ஸ் ஆக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணணுன்றது முதல்ல எங்களுக்கு வேணும். எங்கள் கை காசு போடணும். நாங்கள் வந்து திரள் நிதி கேட்கலாம் கேட்குறோம், மக்கள் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து பொதுக்கூட்டம் நடக்கும்போது நாங்கள் உண்டியல் வச்சுருந்தா கொடுக்குறது கொடுக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் வந்து எங்கள் எங்களோட ஓன் பேக்கெட் மணி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ எங்களுக்கு எக்ஸஸாக இருக்க மணி தான் நான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நான் வந்து இதுக்காக கடன் வாங்கிட்டு வந்து நான் செலவு பண்ணேன்னா, நான் நான் நேர்மையாக இருக்கணும் தாட் ப்ராசஸ் போய்டும். நான் அந்த கடன் அடைக்கணும், ஸோ அதுக்கு நான் சம்பாதிக்கணும், இந்த தாட் ப்ராசஸ் சொல்லுறோம். ஸோ நாங்கள் ஒரு ஸ்லோ க்ரோத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆனால் இங்கே சுச்சுவேஷன் வேறு. அவரோட முகம் எல்லாருக்குமே தெரியும். விஜயோட vijay சாரோட ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் மேலே வெறுப்பு இருக்குது, வெறுப்பு இல்லை, வெறுப்பு கிரியேட் பண்ணுறாங்க, இதெல்லாம் அப்பாற்பட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மக்கள் my mind settle two thousand அம்மாவும் ஜெயலலிதா அம்மாவும் கலைஞர்லாம் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு வெற்றிடம் இருந்தது. இப்போ நிரப்பிட்டோம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அது நிரப்பலை. எடப்பாடியார் வந்து நல்ல நிர்வாகம் பண்ணார். அஃப்கோர்ஸ் அவங்க கட்சியில் நடக்கிற ஊழல்லாம் நடந்தது, அதுலலாம் மாட்டுக்கிறதுல. ஸ்டாலின் வரத்துக்கு காரணம் வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ். நம்ம என்னதான் வாரிசு அரசு இருந்தாலும் ஐம்பது வருஷம் உழைச்சாரு அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்லாம் வச்சு மக்கள் ஓட் போட்டாங்க. ஆனால் அவர் எதையுமே அணுக முடியாத ஒரு இடத்துல இருக்கார். அவருக்கு ரியாலிட்டி நடக்கிறது என்ன, மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கலாம் தெரியல அவருக்கு. அவருக்கு அல்வா சாப்பிட்றதும் அதிகாரிகள் சொல்கிற விஷயங்கள் மட்டும்தான் அவர் காதில் விழுது, மற்றதெல்லாம் சரியாக இருக்குன்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கார். அது கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய ஹிட் ஆகும் அவருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க அந்த ஹீட் வரும்போது தெரியும். அப்போ வரைக்கும் அவருக்கு தெரியாது. அப்போ தான் வந்து ரியாலிட்டி என்ன இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் வெற்றிடம் இருக்குங்கிறீங்க.
இப்போ எங்களோட ஜென்ரேஷனுக்கு இப்போ இப்போ நாங்கள் எங்கள் கட்சி
இல்லை, நூற்றி ஐம்பத்தொம்போது சீட்டு ஜெயிச்சு கூட்டணியோடு ஜெயிச்சு முதலமைச்சராக உட்காந்துருக்கிறாரு. அறுபத்தாறு சீட்டு வந்து ஜெயிச்சு வலுவான ஒரு எதிர்கட்சியாக வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்கிறாரு.
ஆமாம் இல்லை நீங்கள்
அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் இருக்காங்க.
இருக்கிறாங்க இருக்காங்க.
அவங்களும் எம்பிக்களாக இருக்காங்க, எம்எல்ஏக்களாக இருக்காங்க. வைகோ வைகோ இருக்கிறாரு, அன்புமணி இருக்கிறாரு, திருமா இருக்கிறாரு, வேல்முருகன் இருக்கிறாரு.
ம் ம் ம்
இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. எல்லாருமே மக்கள் பிரதிநிதிகளாக வந்து இருக்காங்க. ஸோ இதையெல்லாமே தாண்டி ஒரு வெற்றிடம் வந்து இருக்கிறது விஜய்க்கு இப்போ தான் தெரிஞ்சுதா?
இப்போ நான் இருக்கு இருக்கு நான் ஏன்னு சொல்கிறேன்.
ஆ
இப்போ எங்கள் த எங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாரையுமே தலைவர்கள் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான். உன் பகுதியிலே நீ தான் தலைவர், நீ உருவாகு, உன் மக்களுக்கு நீ செய், நல்ல நல்லது செய், ஒரு நாள் உன் அதிகாரத்தில் உட்கார வைப்பாங்க. அப்போது அதிகாரத்தில் என்னென்ன நல்லது செய்யணும், என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும் செய் அப்படின்றது தான் எங்களோட தாட் ப்ராசஸ். இப்போ வந்து நாங்கள் ஒரு ஒரு வெகுஜன மக்களுக்காக ரெப்ரசன்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் எங்களோட அளவு அந்த அளவுக்கு இல்லை, அளவுகோல் இல்லை. இப்போ வைகோ ஒரு வந்து வெளியே வந்தார், dmk விட்டு புரட்சி பண்ணி வெளியே வந்தார் அப்படின்னாலும் அவர் அடுக்கடுத்த முடிவுகள், அந்த முடிவுகள் தான் அவரோட சரிவு காரணம். அதே மாதிரி தான் விஜயகாந்த் சார், அந்த முடிவுகள் தான் சரிவுகள் காரணம். இங்கே தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய தலைவர்கள் வேணும். அது விஜய் அண்ணாவா இருப்பார், அப்படி விஜய் சாரா இருப்பாருன்றதுல மாற்று கருத்தே நமக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு இவங்க கொஞ்சம் எடுத்திருக்காங்க, அவங்க கொஞ்சம் எடுத்திருக்காங்க, நம்ம சொல் எடுத்திருக்கலாம் எடுத்திருக்கலாம்.
இல்லை, ஸ்டாலின் அவர்களையும் எடப்பாடி அவர்களையும் மக்கள் ஏற்றுக்கிட்டனால தானே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ரெண்டு கட்சியுமே நல்ல பர்சன்டேஜில் ஓட்டுலாம் வாங்கியிருக்காங்க.
என்னன்னா இப்போ ஒரு இரு இருபது கட்சிங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தொகுதி இருபது கட்சி போட்டி போடுறாங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு ஒரு நாலஞ்சு கட்சி தான் இருக்குது அப்படின்னா அந்த நாலஞ்சு கட்சிக்கு மெஜாரிட்டியான ஓட்டு இருக்கும். மிச்சம் இருக்கிற சில்லற ஓட்டுக்கு தான் மற்ற கட்சிங்களுக்குலாம் வரும். அப்படிதான் ரியாலிட்டி நடக்குது. ஏன் அப்படின்னா ஆப்ஷன், உங்களுக்கு எவ்வளோதான் ஆப்ஷன் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே நோட்டாக்க இருக்கிறதுலே அதிகபட்ச ஓட்டு வந்தாலுமே நோட்டாக்கு போக மிச்சம் இருக்க ஓட்டில் யார் ஹையஸ்ட்டோ அவங்க தான் லீடு ஜெயிப்பாங்க. அப்படிதான் ரூ கவர்மெண்ட்டோட ரூல். ஸோ இவங்க விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்துமா அப்படின்ற கேள்வி இருக்குது, பணத்துக்காக தேர்ந்தெடுத்துமான்ற கேள்வி இருக்குது, இல்லை நமக்கு ஒரு எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷன் யாரையா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் ஒரு ஒரு ஐம்பது சீட் அறுபது சீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் கூட சீமான் கூட சொல்லியிருக்காரு. சீமான் சொன்னதுக்கு முன்னாடியிலேருந்தே இருந்து ஒரு மொத்தமே ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் வந்து இவங்க ஆட்சி மா மாற்றத்துக்கான காரணமே. அந்த அந்த ரெண்டு லட்சம் ஓட்டுன்றது இப்போ ஏடிஎம்கேவும் அந்த அளவுக்கு இப்போ முன்னாடிலாம் அப்படி இருக்காது. ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்னா டோட்டல் ஸ்வீப் அந்த நிலைமைக்கு போகும். அந்த மாதிரி வரல, நம்ம அதை நம்ம கவனிக்கணும். ஸோ வந்து dmk விரும்பி தான் மக்கள் ஏற்றுக்கிட்டான்றா அது பெரிய கேள்வி, அதுவே பெரிய கேள்விக்குறி. வேற இடம் இவங்க ரெண்டு பேர் தான் தெரிய கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்கிறாங்கன்றனால அவங்க ரெண்டு பேருக்கான வாக்களிச்சாங்க. இப்போ அடுத்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த ஆப்ஷன் மாறுது. இப்போ வந்து எல்லாரும் இந்த தேர்ட் பார்ட்டி தேர்ட் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருப்பார்.
இல்லை, vijay அவர்கள் வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவர் அப்படின்னா அவர் வந்து விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் போட்டிட்டு இருக்கலாமே, ஏன் தவிர்த்தார்?
ம் இல்லை, இது நல்ல கேள்வி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் எந்த வேலையில் இறங்குறாரோ அந்த வேலையில் முழுமையாக இறங்குவார். அவரோட இலக்கு இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்ட்டு ஆரம்ப கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னார். இதுல தே இடைத்தேர்தல் வருமா வராதான்றது கட்சி ஆரம்பிக்கும் போது தெரியும், தெரிஞ்சிருக்காது அப்படின்ற விஷயம்லாம் வேற.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது ஒரு நாடாளுமன்ற பொது தேர்தலுங்க.
இருபத்தி நாலு இல்லை தெரிஞ்சு, ஆனா அவரோட நலன் முக்கியம்.
நாட்டு நலன்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா வந்து உலகிலேயே இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட பெரிய நாடாக வந்து இருக்கு. நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கும்.
உண்மை.
அப்படி பார்க்கும்போது இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் முதன்மையான ஒரு மக்கள் பிரதிநிதியை ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அங்க வந்து நம்ம தமிழ்நாட்டின் சார்பில் ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் தானே. அப்படி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் அப்பயே நின்று இருக்கணும்ல நாற்பதும்.
இல்ல இல்ல மாற்று கருத்து கிடையாது. அதாவது எல்லா தேர்தலும் ஒரு அரசியல் கட்சி போட்டி போடணுன்ற மாற்று கருத்து இல்லை. அவங்க ஒரு
அப்படின்னா நீங்க எலெக்ஷனுக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்.
இல்ல இல்ல அவர் ஒரு இலக்கு வைக்கிறார். இப்போ இங்க தேவை, இப்போ அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ
இதுக்கு அடுத்து அவர் நேஷனல் போறாரு, நேஷனல் லெவலில் வந்து ஒன்றிணைக்கிறார், நிறைய பேர் ஒரு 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 அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாரு. அதெல்லாம் அடுத்து. இப்போ நேஷனல் லெவலில் இப்போ நம்ம போனாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டில் மொத்தமாக ஸ்வீப் பண்ணி தான் கொடுத்தோம். ஆனால் என்ன பலன் அதனால? எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பலன் இல்லை. அங்கே இருக்கிற சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து நம்மளை வந்து நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்க டிஎம்கேவோட எம்பிஸ் சொன்னாலும் சரி, அவங்க நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் தானே, அது நம்மளை சொல்றது தப்பு தான். அது இன்டெரக்டாக நம்மளை சொன்னாலும் அது தப்பு தப்பு தான். அவர் பின் வாங்குறது அதெல்லாம் தனி, அது அவங்க டிஎன்ஏல இருக்குது. இப்போ அண்ணாமலை பேசுகிற பேச்சு, vijay சாரை பற்றி பேசின பேச்சு, இது அவங்க டிஎன்ஏ, இது அவங்க தரம்.
ஆ
இப்போது இப்படியே இந்த ஆப்போசிட் சைடில் வந்தால் நிறைய ஸ்பீக் பண்ண மாட்டார். அவர் பேசுகிற ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாருன்னா, ஒரு அன்னைக்கு பொதுக்குழு இதில் பொதுக்கூட்டத்தில் பேசினது இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி விவாதம் பண்ணுறோம்.
maanadu
ஏன்னா அதுலேயே எல்லா அர்த்தமும் அவர் சொல்லி வச்சிருக்காரு. நமக்கு அந்த நேரத்தில் அது புரியறதில்ல. அந்த மாதிரி விஷயம் வரும்போது நமக்கு வருது. நம்ம டுவெண்ட்டி ஃபோரில் ஏன் எலெக்ஷன் நிற்கலன்னு சொல்லும்போது நம்ம வந்து அப்பயே சொல்லியிருக்காரு, டுவெண்ட்டி சிக்ஸில் தான் நம்ம போட்டி போட போகிறோன்ட்டு அதுக்கான பதில் சொல்லியிருந்தார். யார் கூட கூட்டணி இல்லை, யார் எதிரின்றது
இல்லை, அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் vijay போட்டிடுவார்ல?
கண்டிப்பாக போட்டி போடுவார், அதில் மாற்று கருத்தே இல்லை. இருபத்தி அது வர் இல்லை அது இருபத்தி அதாவது முதல் வெற்றின்னு ஒன்று இருக்கு.
இல்லை, அப்பவும் சட்டமன்ற எலெக்ஷன் தான் என்னுடைய இலக்குன்னு சொல்லுவாரா?
முதல் வெற்றி இப்போ வந்து எம்ஜிஆர் பீரியட்ல அது வேற மாதிரி இருந்தது. அவர் வந்து நடுவில் வந்து ரொம்ப லாங் பீரியட் இருந்தது அடுத்த எலெக்ஷனுக்கு நடுவில் இந்த இடைத்தேர்தல் வந்து இந்த இடைத்தேர்தல் அவரோட மாசை ப்ரூவ் பண்ணாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சார்.
ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தார், பரங்கிமலை சட்டமன்ற உறுப்பினர்.
ம் உண்மை உண்மை
அதற்கு முன்பாக வந்து திமுக கட்சியினுடைய பொருளாளர்.
உண்மை
அதுக்கு முன்னாடி அண்ணா காலத்துல வந்து திமுகவின் நட்சத்திர பேச்சாளர்களில் ஒருவர்.
பேச்சாளர். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்லேயே இருந்திருக்காரு.
ஸோ அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் வாய்ந்து தான் அந்த பிறகு கட்சியை ஆரம்பிக்கிறார். ஸோ அதையும் வந்து நம்ம ஷார்ட் பீரியட்ல ஒரு ரெண்டு வருஷத்துல கட்சி தொடங்குறதும் வந்து ஒன்றாயிர முடியாதுல்ல.
இல்லை இதுல இல்லை நான் அவரோட இப்போ எம்ஜிஆர் சாரோட இதை வந்து நம்ம வந்து லீகை வந்து இவரோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம எதனால் கம்பேர் பண்ணுறோம்னா எம்ஜிஆர் மாதிரி வரமாட்டாரா அப்படி. ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்க பெரிய எக்ஸாம்பிள் அவர் தான். இங்கே அந்த ஏக்கம் தான் அதுக்கான கேள்விக்கான இதுவே வருது. இப்போ ஏன் நீங்களும் பண்ணியிருக்கலாமே, நம்ம அதை எதிர்பார்க்குறோம். நீங்களும் எம்ஜிஆர் சார் மாதிரி இவ்வளோ விஷயம் பண்ணியிருந்தா எல்லாரும் முன்னாடி நம்மளும் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த அந்த ஏக்கம் தான் அதோட கேள்விக்கான இதுவாக இருக்குது. நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, அவர் ஒரு துறையில இருந்தார், அந்த துறையில முழு மனசோட வேலை செஞ்சார்.
ஆ
அவர் வேற ஒரு துறைக்கு வரணும்னு நினைக்கிறாரு, அது மக்கள் நலனுக்காக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு இருக்கிற லக்ஸுரி இப்போ வந்து நிறைய பேர் சொல்லலாம், இங்கே நீங்கள் அங்கே ஆயிரம் கோடி சம்பாதிச்சு இங்கே லட்சம் கோடி சம்பா, ஏன்னா இப்போ திமுக காரங்க லட்சம் கோடி தான் சம்பாதிச்சிருக்காங்க. அந்த தாட் ப்ராசஸ்ல வரும்னு சொல்லிட்டு திமுக நம்ம இப்போ நீ சம்பாதிச்சியான்ற கேள்வி நமக்கு வரும். அவர் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இருக்கிற பணம் எனக்கு போதும், நான் வந்து அரசியலுக்கு சேவைக்காக வரணும். இப்போ அவர் இதில் இருக்கும் போதே வந்து சேவை மென் மென்டாலிட்டியில் இருந்தாரா இல்லையான்றது தான் கேள்வி. அவர் சேவை மென்டாலிட்டியில் இருந்தார், அதுக்காக தான் நற்பணி மன்றம்லாம் வச்சுருந்தாரு. ரத்த தானத்துலேருந்து எல்லா விதமான தானங்களும் வந்து அவர் அமைப்பினர் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது நேரடி அரசியல், கள அரசியல், ஒரு போராட்டம், போராட்டம்னா போராட்டம் பண்ணியிருக்கு. இப்போ வந்து காவேரி பிரச்சனைக்காகவும் சரி, மீனவர்கள் பிரச்சனைக்காகவும் சரி செஞ்சிருக்கார். அவரால் முடிஞ்சது அந்த நேரத்தில் அது ஒரு கவன ஈர்ப்பு வந்திருக்கா, அவர் செஞ்சிருக்கார்.
ஆ
ஆனால் எல்லா டே டு டே கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் குரல் கொடுத்தாருன்னா கிடையாது. எல்லா இன்னைக்கு இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே இப்போ ஏடிஎம்கே பீரியட்ல குரல் கொடுத்த ஆக்டர்ஸ்லாம் இன்னைக்கு எங்க dmk பீரியட்ல எந்த ஆக்டர்ஸுமே குரல் கொடுக்கறது இல்லையே. நம்ம லாக்அப் டெத்தை பற்றி ஏடிஎம்கே பீரியட்ல அவ்வளோ பேசணும். இப்போ எத்தனை லாக்அப் டெத் நடக்குது, அதை பற்றி எங்கே பேசுகிறோம்? கள்ளச்சாராய சாவு, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. எந்த ஆனால் இப்போ வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஆக்டிவாக அவர் செயல்பட போறாரு, எவ்வளோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக அதில் இருக்க போறான்றது விஷயம். நான் அதை தான் நோக்கி இருக்கிறேன். அதை அவர் பர்ஃபெக்டாக செஞ்சாலே ஒரு பெரிய இடத்த நிரப்புறதுக்கான இடம் இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு களத்தில் போய் இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்க, நான் என் ஒய்ஃப்ட்ட வந்து நான் vijay சார் வந்து கூட பே இது அந்த அலையன்ஸ்க்கு ஆசைப்படுறோம், இந்த மாதிரி எந்த டாப்பிக்குமே அவங்ககிட்ட நான் பேசினதில்லை. நம்ம vijay சாரை பற்றி நான் பார்த்ததா இருக்கட்டும், எதை பற்றியுமே அவர்கிட்ட நான் அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணதே கிடையாது. ஆனால் வந்து அவளுக்கு அவங்களுக்கு வந்து லைக் பர்ஃப உள்ளளவில் வந்து vijay சாருக்கு ஓட்டு போடணுன்ற எண்ணம் இருக்குது. நான் அவங்ககிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணது கிடையாது. இது வந்து தானாக வரது. அவங்க இத்தனைக்கும் vijay ஃபேனும் கிடையாது, ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு இருக்குது. ஸோ வீட்டில் ஒரு ஓட்டு ஆல்ரெடி உறுதி. இங்கே தொண்ணூறு லட்சம் ஓட்டர் ஐடி வச்சிருக்கவங்க உறுப்பினராக இருக்காங்க. அந்த ஒரு ஓட்டே வந்து ஒரு பெரிய ஓட் பேங்க். இப்போ அவங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அந்த எலெக்ஷன் நேரத்தில் நம்ம எடுக்கிற முடிவுகள், நம்ம என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்குறோம், என்ன மாதிரி அலையன்சஸ் ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி இந்த ஆளுங்கட்சியோட ஆன்டி இன்கம்பன்சி, எதிர்கட்சி என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க கூட்டணியில், இது எல்லாமே அதில் அடங்கும். ஆனால் அதுக்கு vijay சார் அடுத்த ஒரு ஒன் இயருக்கு என்ன மாதிரி எஃபர்ட் போட போகிறார், அதுக்கு தயாராகிட்டார். அதில் மாற்று கருத்து
vijay அமைக்க போகிற இந்த பூத் கமிட்டி வியூகம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனில் வந்து ஒரு நல்ல ப்ளே பண்ணும்.
உண்மை இல்லை. இது பூத் கமிட்டின்றது ஆக்சுவலாக மாறும். உள்ளாட்சிகளில் வேற மாதிரி இருக்கும் பூத் இது, இதில் தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வேற மாதிரி இருக்கும், பாராளுமன்ற எண்ணிக்கை மாறி மா மாற்றம் இருக்கும். ஆக்சுவலாக பூத்துன்றது ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் ஓட்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க ஒரு பூத் அப்படின்றது ஃபார்ம் பண்ணணும். இந்த இந்த மாதிரி ஒரு இருபது முப்பது இல்லை ஒரு பத்து பதினஞ்சு பூத்தெல்லாம் சேர்ந்து ஒரே போலிங் ஸ்டேஷனில் ஓட் போடுற மாதிரி இது ஜென்ரல் ப்ராக்டிஸ். இந்த ஒரு பூத்துக்கு ஒரு ரெண்டு பேருன்றது கவர்மெண்ட் வந்து பூத் ஏஜென்ட்டாக போடலாம்னு சொல்லுவாங்க. அது இருக்கிறாங்க, நிறைய பேர் கூட இருக்காங்க சில கட்சிகள்லாம். அது என்னென்னா உள்ளே வந்து ஓ போல் பண்ணுற இடத்துல அவங்க உள்ளே உட்காந்துருப்பாங்க. உள்ளே வர ஜனம் வந்து இவங்களை பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போவாங்க. யார் வராங்கன்னு இவங்க நோட் பண்ணிப்பாங்க. எதுக்குன்னா ஃபைனலாக இவங்க கொடுக்குற ஓட்டும் எண்ணிக்கையும் இந்த எண்ணிக்கையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு அப்படி அது ஒன்று. இன்னொன்று, வரவங்க இவங்க ஃபேஸ் பார்க்கும்போது இவங்க நம்மளை நம்மளை ஓட் போட சொல்லியிருக்காங்கன்றதை ஞாபகத்துக்கு படுத்துறதுக்காக ஒரு ஒரு விஷயமா அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே ரியாலிட்டி நடக்கிறது என்ன தெரியுங்களா? எலெக்ஷன் ம மத்தியானம் ஆகும்போது இவ்வளோ ஓட்டு தான் பர்சன்டேஜ் ஆயிருக்கு, இவ்வளோ பர்சன்டேஜ் தான் போல இருக்குது, நான் இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துக்கிறேன்ட்டு இந்த டீல்லாம் அங்கங்கே நடக்குது. எல்லா இடத்துலையும் பொதுவாக நடக்குதுன்னு சொல்ல, ஒவ்வொரு இடத்துல வந்து திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் பிரிச்சுக்கிப்பாங்க. இங்கே நாற்பது தான் இருக்குது, ஒரு அறுபது வரைக்கும் வரணும், ஒரு சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து ஆளுக்கு அஞ்சு அஞ்சா பிரிச்சுப்போம். இதுதான் நடக்குது, இதெல்லாம் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த இளைஞர்களுக்கு அது புதுசாக இருக்கு. இவங்க அதை வந்து ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல வரல, எதிர்ப்பாங்க. எதிர்க்கிறதையும் ப்ராப்பராக எதிர்க்கணும் இல்லையா? அதுக்கு பயிற்சிகள் தேவை. அந்த பயிற்சிகள் தேவைக்கு ஸோ அந்த ஒரு வருட காலத்துக்கு முன்னாடியே வந்து என்னென்ன இவங்க கடமைகள் என்ன, பூத்தில் மட்டும் இல்லை, பூத்துக்கு மக்களை கொண்டு வரத்துக்கான கடமைகளும் இருக்குது. மக்களை வந்து நம்ம வண்டி வச்சுட்டு கூட்டு போகக்கூடாது, இருந்தாலும் ஓட்டு போடுறதுக்கு நம்ம இன்வைட் பண்ணணும், ஜனங்களை போயிட்டு இன்வைட் பண்ணணும், பூத் ஸ்லிப் கொடுக்கணும், இன்வைட் பண்ணணும். இந்த மாதிரி தமிழ்நாடு இது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட் போடுங்கன்னு சொல்லணும். அந்த முகம் அந்த பூத் கமிட்டி மெம்பருக்கு வந்து அந்த மெம்பருக்கு வந்து அந்த பரிச்சயமான முகமாக இருக்கணும். அந்த ஆயிரம் பேருக்கு பரிச்சயமாகும். ஸோ அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் ஆகும், அதுக்கு தேவையான பயிற்சிகள் வேணும், அதை கொடுக்குறாங்க.
பூத் கமிட்டி மாநாடு, அப்புறமேலு வந்து மண்டல அளவில் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை முன்னெடுக்க இருக்கிறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க.
ம் ஆமாம்,
இந்த அடுத்தடுத்த திட்டங்கள் வந்து எதை நோக்கி நகர்த்துது?
இது ரொம்ப வலிமையான விஷயம். ஆக்சுவலாக நம்ம பரந்தூர் பார்த்தோம். பரந்தூர் ஒரு இடத்துல நடக்க போகிற நடந்த நடந்துட்டு இருக்க போராட்டத்துக்கு அவர் போனார். அவருக்கு நிறைய கட்டுப்பாடுகள் வச்சாங்க கவர்மெண்ட். ஆனால் அதை பற்றிலாம் வெளியே தெரியாது. பத்து நிமிஷம் தான் பேசினாரு, வெளியே நெகட்டிவாக ரிவ்யூ மட்டும் பண்ணுவாங்க. ஆனால் அதை தாண்டி அவர் நேரில் களத்தில் இறங்கி ஒவ்வொரு இடமா போகிறார். அந்த இடம் போகும்போதும் மக்களோட வரவேற்பை எல்லாரும் பார்க்க போகிறோம். அவர் என்ன பேச போறான்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் எடுத்து வைக்க போகிற அரசியல், அந்த அரசியல் ரொம்ப முக்கியமானது. எதை பற்றி எதை ப பற்றி பேசுகிறாரு, ஊழலை பற்றி பேச போகிறாரா, இங்கே இருக்கிற சமூக சீர்கேடை பற்றி பேச போகிறாரா, இல்லை காலங்காலமாக நம்ம தா அனுபவிச்சுட்டு வர கஷ்டங்களை பற்றி பேச போகிறாரா, இல்லை நமக்கு எதிர்நோக்கி என்ன ஒரு ஃப்யூச்சர் பிளான் வச்சிருக்காரு அப்படின்றத பற்றி பேச போகிறாரா, நம்ம வெயிட் பண்ணிருக்கோம். அது ரொம்ப ஒரு அவரோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். நம்ம கெஸ்ஸே பண்ண முடியாது. அவர் இதுதான் பண்ண போறாருன்னு நினச்சா அவர் வேற ஒன்று பண்ணுவார். நம்மளால அவரை கெஸ்ஸே பண்ண முடியாது. அதுதான் அவரோட இது. நம்ம எல்லாரும் இப்போ வந்து இவர் அவங்களை ஏற்கிறாங்க, அவர் இவருக்கு. ஆனால் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே அவரை இறக்க முடியும் ஏற்க முடியாது. அவர் என்ன மைண்டில் தோணுதோ அதுதான் அவர் செய்வார். ஸோ நம்மளும் அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அவர் என்ன பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணுறோம். ஆனால் பெரிய பெரிய சம்பவங்கள் இருக்குது, அது மட்டும் உறுதி. விஜய் சார் வந்து செமையாக செய்ய போறாரு.
தமிழக வெற்றி கழகத்தின் ஜெனரல் பாடி மீட்டிங் வந்து இருபத்தாறாம் தேதி நடக்க இருக்கு திருவான்மியூரில். பொதுவாக பொதுக்குழு மற்றும் செயற்குழு வந்து கூட்டுறாங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து உறுப்பினர்கள்லாம் வந்து நேம் வச்சிருப்பாங்க. ஸோ அதன் பிறகு தான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் ஆணையத்தில் வந்து நம்ம வரவு செலவு கணக்கெல்லாம் தாக்கல் பண்ணும்போது இவ்வளோ மீட்டிங்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்மிட் பண்ணுறதுக்காண்டி பண்ணுவாங்க.
ஆமாம், ம் உண்மை.
ஆனால் தவெக ஆரம்பித்து ஒரு வருடத்தை வந்து கடந்து விட்டது. ஆனால் அதே வேளையில் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து மோஸ்ட்லி ஒரு கட்சிக்குள்ள உட்கட்சி எலெக்ஷன் வச்சு தானே தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, இல்லை டேரக்டாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா?
இல்லை, கட்சி ஆரம்பிக்கும் போது அது கதை விஷயம் வேறு. இப்போ கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு நூறு உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை கையெழுத்து போட்டு தான் இவங்களுக்கு ச
இல்லை, மாவட்ட செயலாளர் நியமனமே இன்னும் முழுமையாக முடியல, இல்லை அதுக்குள்ள பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் போட்டாங்களா?
இல்லை பண்ணலாம் பண்ணலாம் அது எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம வந்து க ஃபைனலாக வந்து இயர்லி ஒன்ஸ் நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம சப்மிட் பண்ணணும்.
ஆ,
நம்ம நிர்வாகிகள் யார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சப்மிட் பண்ணணும். தேர்தல் வச்சிருக்கோமா, தேர்தல் வைக்கலைன்னா அதுக்கு நம்ம ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம், அதை எல்லாரும் ஒப்பு ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் சொன்னோம், இது வந்து இன்னைக்கு அவங்க பொதுக்குழு நடத்தலை, கட்சி ஆரம்பிச்ச நாள்லேருந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சு அந்த ப பதிவு நடந்தது இல்லையா, அப்போ ஒரு ஒன் வீக்லேயே ஒன்று நடத்துனாங்க. அது நிறைய பேருக்கு தெரியலை. இந்த மாதிரி அடி நடுவில் நடுவில் நடக்குது. ஏன் இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம், பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டியில் முடிஞ்சதுக்கப்புறமும் ஒன்று நடந்தது, மாநாடு பிறகு ஒன்று நடந்தது.
மாநாடு பிறகு போட்டாங்க.
அது அதான் நம்ம அதை பற்றி விவாதிக்க பெருசாக விவாதிக்கிறதுனால அது கடந்து போயிட்டோம்னு நினைக்கிறேன். நடந்துன்னு தான் இருக்குது. அது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ப்ரீத்திங் டைம் தரும். வெவ்வேறு விஷயங்களுக்கு ஜென்ரலாக சொல்லணும், ப்ரீத்திங் டைம் தரும். ஆனால் தேர்தல் அந்த நாலு வருஷத்துக்குள்ள தேர்தல் நடத்திடணும். தேர்தல் நடத்தி இதுதான் தேர்தல் நடத்தணும், இத்தனை பேர் ஓட்டடிச்சாங்க இந்தந்த பதவிகளுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை சப்மிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நிய நிர்வாகிகள் நியமிச்சதை வந்து அந்த தேர்தல் ஆணையத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அனுப்பிச்சு வச்சு வைக்காம இருந்தோம். அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
டாஸ்மாக் ஊழல் விவகாரம் வந்து தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த விவகாரத்தை இடி வந்து ப்ரெஸ் ரிலீஸ்லாம் பண்ணதுக்கு பிறகு இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு அப்பீலுக்கெலாம் வந்து போனாங்க.
ஆமாம்,
ஒரு மனுலாம் போட்டு இடி வந்து இது மாதிரி எப்படி மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் வந்து ரெய்டுலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க.
பண்ணியிருக்கேன்.
இடிக்கும் சில கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இது கொஞ்சம் கொஞ்சம் ஆழமான விஷயம். நம்ம இதுக்கு முன்னாடி பல ஊழல்கள் நம்ம தமிழ்நாடு சந்திச்சிருக்கு. அதில் எத்தனை ஊழல் வந்து நிரூபிக்கப்பட்டது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ பொதுவாகவே வந்து ஒரு இப்போ இந்த டாஸ்மாக்கில் நடக்கிற ஊழல் இருக்கு இல்லையா, தினம் தினம் நடக்கிற ஊழல், இந்த தினம் தினம் ஊழல் நடந்துட்டு தான் இருக்குது. அது ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் தான் அவங்ககிட்ட மாட்டியிருக்கும். அதனால தான் அந்த ஆயிரம் கோடின்னு நிற்குது அவங்க சொல்லியிருக்கிற அறிக்கையில். ஊழல் பெரிய ஸ்கேல், ரொம்ப பெரிய ஸ்கேல் நடக்குது. நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்தில் வந்து அதை ஆரம்பிச்சிருந்தாலும் அம்மா தான் வந்து டாஸ்மாக் கடை சில்லறை வியாபாரம் பண்ணணுன்றது கொண்டு வராங்க, ஜெயலலிதா அம்மா தான். அது வந்து ஒரு ஸ்டேஜாக என்ன ஆகுதுன்னா வந்து அந்த கடைங்களுக்கு குடோன், அதாவது ஃபேக்ட்ரிலேருந்து குடோனுக்கு போகும், குடோன்லேருந்து கடைங்களுக்கு வரும். இதுதான் ப்ராசஸ். இப்போ ஃபேக்ட்ரிலேருந்து குடோனுக்கு வர்றது ஏதாவது பிரேக்கேஜ் இருந்தால் அந்த குடோன் வந்து பேர் பண்ணும். குடோன் வந்து கடைங்களுக்கு வருதுன்னா அந்த கிளாஸ் பிரேக்கேஜஸ் இருக்குன்னா அந்த கடைக்காரங்க கடையில் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் தான் பேர் பண்ணணுன்றது ஒரு ரூலாக இருக்குது. இதில் இதுக்காக தான் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா காசு வாங்குறோம். ஆரம்பத்தில் ஒரு ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் ரெண்டு ரூபா ஆச்சு, அஞ்சு ரூபா ஆச்சு, பத்து ரூபா ஆச்சு, இப்போ இருபது ரூபா முப்பது ரூபான்னு போயிட்டுருக்கு. நான் சொல்கிற ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கேன். இது இந்த கிளாஸ் பிரேக்கேஜுக்காக அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா ஏன் ஆனது காரணம் அப்படின்னா, அதிகாரி பார்க்குறான், ஓ நீ வந்து மக்கள்கிட்ட ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறியா, நீ எனக்கு நீ ரெண்டு ரூபா எடுத்துக்கோ, எனக்கு ரெண்டு ரூபா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அப்புறம் அஞ்சு ரூபாய் ஆச்சு. அப்புறம் அரசியல்வாதி பார்க்குறான், ஓ நீ அஞ்சு ரூபா சம்பாதிச்சுனுக்கிறியா, நீ பத்து ரூபா வாங்கிக்கோ, அஞ்சு ரூபா எனக்கு கொடுத்துரு, அஞ்சு ரூபா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் மேலே இப்போ சிஎம் வரைக்கும் போகுதுன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது, நிரூபிக்கிற வரைக்கும் எல்லாம் எதுவுமே நிரூபணம் ஆனால் தான் உண்டு. இந்த ஊழலில் வந்து இடி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள்லாம் டிரான்ஸ்போர்ட்டில் முறைகேடு நடந்திருக்கு, பார் டெண்டர் லைசன்ஸில் கொடுக்கறதுல முறைகேடு நடந்திருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் அவங்க லிஸ்ட் பண்ண தவறுனதா அப்படின்னு தெரியல, அதை கணக்கு எடுத்திருக்காங்க. பட் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட டேட்டா இருக்குன்னு நமக்கு நமக்கு தெரியல. ஒரு ஃபேக்ட்ரியில் எவ்வளோ பாட்டில் தயாரிக்கிறாங்க, அந்த பாட்டில் வந்து எவ்வளோ வந்து இந்த மிஷின் இதுக்கு போகுது, அதாவது பாட்டிலிங் இண்டஸ்ட்ரிக்கு போகுது, அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு போகுது, டிஸ்டிலிங் யூனிட்டுக்கு போகுது, அங்கேருந்து எத்தனை பாட்டில் வெளியே வருது, எவ்வளோ ஃபே குடோனுக்கு போகுது, எவ்வளோ டேரெக்டாக கடைக்கு போகுது, இது வந்து ரெக்கார்டு வேணும். அது இருந்தாலே எவ்வளோ பெரிய ஊழல் இங்கே நடந்துட்டு இருக்குன்றது தெரியும். இது நிறைய பேருக்கு சர்ப்ரைஸாக புது இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கலாம். கவர்மெண்ட்டோட கடையில் கிடைக்கிறது மட்டும் டாஸ்மாக் இல்லை, பார்ல டாஸ்மாக் கிடைக்குது, பார்ல சரக்கு கிடைக்குது. நைட்டில், அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் விற்கலாம்னு சொல்லுதுன்னா அந்த டென் ஹவர்ஸ் தாண்டி மிச்சம் இருக்கிற டுவெல் ஃபோர்டீன் ஹவர்ஸ் சரக்கு கிடைக்குது. எல்லா கடையிலையும் கிடைக்குதான்னு நமக்கு தெரியல, ஆனால் கிடைக்குது. மக்கள் இத்தனை மக்களும் வந்து அன்டைமில் சரக்கு வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா எங்கேருந்தோ கிடைக்குது இல்லையா? அந்த சரக்குலாம் எங்கேருந்து கிடைக்குது? டாஸ்மாக்கில் பில் போட்டு இவங்க வந்து விற்கிறாங்களா, இல்லை ஃபேக்ட்ரிலேருந்து டைரெக்டாக வருதா? அதை வந்து மக்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். எனக்கு என்னப்பா சரக்கு கிடைச்சா போதும் அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம ஒரு இரநூறுவாய்க்கு ஒரு சரக்கு வாங்க சாப்பிட்றோம்னா அந்த இரநூறுவா சரக்குல இருபது ரூபா இருபது ரூபா வெறும் இருபது ரூபா தான் அந்த சரக்கோட உண்மையான காஸ்ட். இது நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் எவ்வளோ பாட்டிலிங்க் ஆகுது, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வரி வருது அப்படின்றதெல்லாம் தனி விஷயம். இப்போ இதில் இதெல்லாம் எனக்கு என்னப்பா நான் கொடுக்க போகிற இரநூறுவா கொடுக்க தானே செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போது கவர்மெண்ட்டோட டார்கெட் ஐம்பதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு டாஸ்மாக் சேல்ஸ் பண்ணிட்டு, இப்போ இது எல்லாமே உள்ளே வருது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இவர் சொல்லியிருந்தார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன், டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல இப்போ பிடிஆர் சொல்லியிருந்தார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது மார்ச் சொல்லியிருந்தார், ஃபிஃப்ட் நியர்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வரல, கணக்கு டாஸ்மாகோட கணக்குக்குள்ளே வரலன்ட்டு. அப்போது ஐம்பதாயிரம் கோடின்றது லட்சம் கோடி வியாபாரம் நடந்தா உள்ள வர எல்லாமே சிஸ்டம்குள்ளே வருது அப்படின்னா லட்சம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கும். லட்சம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குது, லீகலாக நடக்குதுன்னா தமிழ்நாடோட ஜிடிபி ஜிடிபி ஆட்டோமேட்டிக்காக ஏறும், தமிழ்நாடுக்கு வர வரி ஏறும். இவங்க லட்சம் வருஷத்துக்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்குறாங்கல்ல, அது பாதியாக குறையும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இந்த ஊழலில் வந்து ஒரு சின்னதாக ரொம்ப சிம்பிளாக அப்படி கடந்து போயிடவே முடியாது. எல்லாருக்கும் அதில் பாதிப்பு இருக்குது. அது எல்லாரும் உணரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதில் யார் தப்பு பண்ணதாலும் சரி, இவங்க தான் ஜெயிலுக்கு போகணுன்ற காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது. நமக்கு அது வெளிச்சத்துக்கு வரணும். டாஸ்மாக் இருக்கணுமா வேணுமா வேணாமா அதெல்லாம் தனி கதை.
என்ன பர்சனலாக கேட்டால் அது இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஆரம்பிச்சப்பயே வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிடலாம். இன்னைக்கு எல்லாம் ஊடிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு கோட்டை குடிச்சிட்டு இருந்தவனுக்கு இன்னைக்கு கோட்டர் பத்தலை. அது சரக்கோட குவாலிட்டி கம்மியாயிடுச்சு அதுன்றது தனி விஷயம். அவன் பாடிக்கு கோட்டர் பத்தலை, அது ஹாஃபாக மாறுது. ஹாஃப் குடிச்சுனுங்களுக்கு ஃபுல்லாக மாறுது. ஸோ சரக்கோட சேல்ஸ் அதிகமாகுது, உடம்பு இங்கே வீணாயிட்டு இருக்கு எல்லாரோட உடம்பும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கணும்.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து திடீர்னு டெல்லிக்கு போனது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இதை எப்படி கருதுறீங்க?
பியூட்டிஃபுல்லான ஆள் அவர். அவர் ஒரு இந்த இடியோட ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, அது இது சட்டமன்ற வாசலில் கொடுக்குறாரு. அந்த பேச்சை யாராவது விவரம் தெரியாதவங்க, வெளிநாட்டு ஆளுங்க, இல்லைன்னா வந்து அரசியலை பற்றி பெருசாக தெரியாதவங்க பார்த்தா அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ நியாயமாக பேசுகிறாரு, இவர் போய் ஊழல் பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி தான் தோணும் யாருக்கா இருந்தாலும். அது கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தா அவர் ஹிஸ்ட்ரி அப்படி, ப்ளஸ் அவர் சேர்ந்திருக்க இடம் சேர்ந்திருக்க இடம் அப்படி. dmk பொதுவாகவே வந்து அவங்க ஊழல்லாம் வந்து மாட்டிக்காத மாதிரி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க, விஞ்ஞான ஊழல்னு சொல்லுவாங்க. அவங்கள இந்த சர்க்காரியா கமிஷன் மாதிரி எல்லாம் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்லாம் பார்க்கணும். இவங்க இப்படிலாமா பண்ணுறாங்க, எப்படிலாம் பணம் வந்து வெளியே போகுது, ரொட்டேட் ஆகுதுன்ட்டு யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. அதனால தான் அவங்க இன்னும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாங்க, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்ஃபேக்ட் இடி ரைட் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அதுக்கான டைவர்ஷன் டாக்டிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இன்னொரு பக்கம் இவங்க தேவையான டேட்டாலாம் கிளியர் பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே பீரியட் இருந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் வராங்க. ஸோ அங்கங்கே ஒன்று ரெண்டு எதுவுமே கிடைக்காம இருக்கக்கூடாது, கிடைக்கணும், க்ளீன் வைப் பண்ண பண்ண மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் அங்கங்கே விட்டு வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க. அதுதான் இடி கையில் கிடச்சிருக்குன்னு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இப்போ சமீபத்தில் அவர் போனது வந்து அவரோட பழைய கேஸோட ஹியரிங்காக இப்போ ஹியரிங் வரப்போகுது, அதுக்காக போனதாக சொல்கிறாங்க. அவர் பழைய கேஸ் ஹியரிங்க்கு வந்து லைக் லாஸ்ட் டைம் வந்து அவர் ஜட்ஜு கேட்டிருக்காரு, நீங்கள் மினிஸ்டராக கண்டினியூ பண்ணணுமான்ற மாதிரி கேட்டிருக்காரு. அது வந்து அது இவர் அதோட ஸ்டாண்டை சொல்லணும். ஸோ அது சம்மந்தமாக போயிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை பற்றி அவர் எந்த விளக்கமும் கொடுக்கல. அவர் சிட்டிங் மினிஸ்டர் வந்து டெல்லிக்கு போறாருன்னா டெல்லிக்கு போகிறது உண்மையிலே பெரிய விஷயம். அவர் இங்கேருந்து கரூர் போயிருந்தா நம்ம ஏன் கேட்க போகிறது? நம்ம நாட்டை விட்டு வெளியே, நம்ம மாநிலத்தை விட்டு வெளியே போறாருன்னா அவர் ஏன் போறாரு அப்படின்னு நமக்கு சொல்லி தான் ஆகணும். அது மக்கள் கேட்கும்போது கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அவர்கிட்ட இருந்து பதில் வரணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி.